நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை கிடைக்கக்கூடிய, இல்வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளை நீங்கள் சிறப்பாக மோட்டிவேட் செய்ய வேண்டிய தருணமாக அமைந்துள்ளது. உங்கள் குழந்தைகளை சிறப்பான மோட்டிவேஷன் நீங்கள் செய்வதன் மூலமாக அவர்களை ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் கைமாற்றாக நீங்கள் மற்றவர்களிடம் கடன் வாங்கக்கூடிய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். எனவே செலவுகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. மேலும் இன்றைய தினம் யாருடனும் வீணான வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் மனக்குழப்பங்கள் காலையிலேயே அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான தெளிவான முடிவை நீங்கள் யோசித்து எடுப்பதன் மூலமாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு தடைகளற்ற இனிமையான காதல் உணர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் இல்வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியானதாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணை ஒரு சிறப்பான நல்ல ஒரு மனநிலையில் காணப்படுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்கள் உருவாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மாணவர்கள் இன்றைய தினம் காதலில் விழ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் கண்டிப்பாக அவர்களின் நேரத்தை வீணாக்கக்கூடும். எனவே இன்றைய தினம் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவது மாணவர்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நமது துலாம் ராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலரை பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மூன்று.
நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொழுதுபோக்குகளில் அதிக ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். கேளிக்கை மற்றும் விளையாட்டில் நீங்கள் அதிக நேரம் செலவிட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு தருவதால் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு இருந்து வந்திருந்த எதிர்ப்புகள் குறையக்கூடிய அல்லது மறையக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உங்களுக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகள் இருந்து வந்திருக்கலாம். இன்றைய தினம் பனிப்போர் என்று சொல்லக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது அலுவலகத்திலோ அல்லது மற்ற இடங்களிலோ இருந்து வந்திருந்தால் அது இன்று குறையக்கூடிய அல்லது தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் மறைமுகமாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வதால் உங்களுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் இருந்து வந்திருந்த சங்கடங்கள் மற்றும் சலிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அண்டை வீடு, நெருங்கிய உறவினர்கள் என அனைவரிடமும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சிறு சிறு சங்கடங்கள் இன்றைய தினம் தீரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் நீங்கள் செல்லும் இடங்களில் அனைத்திலும் உங்களுக்கு இன்றைய தினம் செல்வாக்கான ஒரு நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு உயர்வுகள் அதிகரித்து காணப்படும். நீங்கள் இன்றைய தினம் எவ்விடத்தில் சென்றாலும் உங்களுக்கான ஒரு நல்ல மதிப்பும் செல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நமது வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை கண்டிப்பாக மிஸ் செஞ்சிருப்பீங்க. எனவே நமது வீடியோவை முழு மீண்டும் முழுமையாக பார்த்து அதை தெரிஞ்சுக்க முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.